ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா கருப்பு சுண்டல் அவிச்சு தாளித்து சாப்பிட்டுட்ருக்குறேங்க. நல்ல ஒரு ஹெல்தி ஃபுட்டு, பிள்ளைங்களுக்கான ஒரு ஊட்டச்சத்து கொண்ட ஒரு ஃபுட்டு, ஓகேங்களா? இது மறக்காமல் கொடுங்க குழந்தைகளுக்கு, அந்தளவுக்கு ஒரு பெனிஃபிட்ஸ். ஏன்னா இதில் அந்தளவுக்கு நமக்கான மாவுச்சத்து இருக்குது, ஓகேங்களா? அண்டு அதேமாரி சுண்டல் வகையிலேயே கருப்பு சுண்டல் ரொம்ப ரொம்ப விட்டமின்ஸ், குறிப்பாக சரும பாதிப்புக்கு, ஓகேங்களா? இந்த துவர்ப்பு தோலை கருக்க வைக்கும். அதில் வெண்புலிக்கு இது ஒரு அருமருந்து. உடல் பயிற்சி செய்கிறீங்க, காலையில் சுண்டல் சாப்பிட்டுட்டு நீங்கள் உடற்பயிற்சி மேற்கொண்டிங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு இரும்பு சத்து கிடைக்கும். அதே போல் தான் முருங்கை சூப்பும் வச்சு குடிங்க. காய்கறி, கீரைகள், பழங்களை அதிகமாக உட்கொள்ளுங்க. வெறும் கொழுப்பு சார்ந்த உணவுகளும் பதப்படுத்தின பாக்கெட் பண்ண உணவுகளும் அதி துதுர் எப்படி சொல்கிறது ஃபாஸ்ட்ஃபுட் உணவுகளையும் நோக்கி போகிறத வந்து ஓரளவு குறைச்சிக்கிட்டு இயற்கை சார்ந்த உணவுகளில் சிறுதானிய வகைகளில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும். அதேமாரி குழந்தைகளுக்கு கசப்பு துவர்ப்பை கற்றுக் கொடுங்க. வெறும் உப்பு புளிப்பு காரத்தை நோக்கியே மட்டும் வாழ்க்கை போயிடக்கூடாது. அறுசுவையும் நமக்கு தேவை என்பதை இதன் மூலியமாக புரிந்து கொண்டு சாப்பிடுங்க.